வணக்கம் நண்பரே, நான் சில விஷயங்கள் சொல்றேன், கொஞ்சம் மனசு வச்சு கேளுங்க. இது உங்க வாழ்க்கைக்கு நிச்சயம் உதவியா இருக்கும். ஒரு மனுஷன் வாழ்க்கையில சில தவறான பழக்கங்களால முன்னேற முடியாம போயிடுதுங்க. உங்களை குறை சொல்றது என் நோக்கம் இல்லை. நீங்க ஊர்ல நாலு பேர் மதிக்கிற ஒரு நல்ல மனுஷனா வரணும்னு தான் இதை பகிர்ந்துக்கிறேன். சில பலவீனமான பழக்கங்கள் ஒருத்தரோட மரியாதைய, கெத்த எல்லாத்தையும் குறைச்சு அவங்களுக்கே அவங்கள பிடிக்காத மாதிரி செஞ்சிடும். அதனால நீங்க ஒரு ஆம்பளையா நிமிர்ந்து நிக்கணும்னா சும்மா தோற்றத்துல மட்டும் இல்லீங்க, உள்ளுக்குள்ள மனசுல ஒரு தைரியம் வேணும். நான் சொல்ற இந்த பத்து விஷயத்தை மட்டும் கொஞ்சம் செய்யாம பாத்துக்கிட்டா ரொம்ப நல்லதுங்க. சிலர் தங்களுக்கு தெரியாம செய்யற பத்து தவறுகள் இதோ. இதுல கடைசியா சொல்ற தப்புல மாட்டிட்டா அதுல இருந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஒன்னு, தப்பு செஞ்சா அதை ஒத்துக்காம மத்தவங்க மேல பழி போடுறது. இந்த குணம் உள்ளவங்க நான் செய்யலைங்க, அவரால தான் ஆச்சுன்னு சுலபமா அடுத்தவங்களை கை காட்டிடுவாங்க. செஞ்ச தப்ப ஒத்துக்கிறதுக்கு பதிலா ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க. ஆனா ஒரு நல்ல மனுஷன், ஆமாங்க தப்பு என் மேலதான், நானே சரி பண்ணிக்கிறேன்னு நேர்மையா நிப்பாரு. ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ ஒரு மனுஷனுக்கு பொறுப்பை ஏத்துக்கிற குணம் அவ்வளவு முக்கியம். ரெண்டு, அடுத்தவங்க சூப்பர்னு சொல்லணும்னு காத்துக்கிட்டு இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக்ல எத்தனை லைக் வருது, வாட்ஸ்அப்ல எத்தனை பேர் ஸ்டேட்டஸ் பார்த்தாங்கன்னு கணக்கு பார்க்கறது. ஒருத்தங்க நம்மளை பாராட்டலையேன்னு கவலைப்படுறது. ஒருத்தர் உங்களை நல்லவர்னு சொன்னாதான் நீங்க நல்லவரா? உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குங்க, அதை முதல்ல நீங்க நம்புங்க. அடுத்தவங்க பாராட்டுக்காக அலையாதீங்க. மூணு, தனக்குத்தானே கொடுத்த வாக்க காப்பாத்தாதது. இனிமே குடிக்க மாட்டேன், இந்த மாசத்துல இருந்து உடம்ப பாத்துக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாளே அதையெல்லாம் விட்டுடுறது. நீங்க உங்களுக்கே பொய் சொல்லிக்க ஆரம்பிச்சா உங்க மேலேயே உங்களுக்கு மரியாதை போயிடும். ரோஷமுள்ள மனுஷன் யாரு பார்த்தாலும் பாக்காட்டாலும் சொன்ன வாக்க காப்பாத்துவாரு. நாலு, நேருக்கு நேரா பேச தைரியம் இல்லாம முதுகுக்கு பின்னால பேசுறது. ஒரு பிரச்சனைன்னா நேரடியா ஏங்க இப்படின்னு கேட்காம சம்பந்தம் இல்லாதவங்க கிட்ட பேசிட்டு சாடையில குத்தி காட்டுறது. மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது. கெத்தான மனுஷன் பேசுனா அது நேரடியா இருக்கும், நியாயமா இருக்கும். ஐந்து, உணர்ச்சிகளுக்கு அடிமையா இருக்கிறது. சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு கத்தி கண்ட இடத்துல தன்னோட பலவீனத்தை காட்டிக்கிறது. இல்லனா எல்லா சோகத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டு உடம்ப கெடுத்துக்கிறது. கோவமே வரக்கூடாதுன்னு சொல்லலீங்க, ஆனா அந்த கோவத்தை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அதுதான் உண்மையான பவர். ஆறு, நடந்ததையே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறது. என் சின்ன வயசு கஷ்டம், என் நேரம் சரியில்லை, எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு எப்ப பார்த்தாலும் பழைய பஞ்சாங்கத்தையே பாடுறது. கஷ்டம் எல்லாருக்கும் வரும், அதையே சொல்லிக்கிட்டு இருந்தா வாழ்க்கையில ஒரு அடி கூட முன்னாடி போக முடியாது. அதையெல்லாம் மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலைய பாருங்க. ஏழு, ஒரு திட்டம் இல்லாம போன் நோண்டிக்கிட்டு இருக்கிறது. காலையில எந்திரிச்சதும் போனா பாக்குறது, ராத்திரி தூங்குற வரைக்கும் நேரத்தை வேஸ்ட் பண்றது. அடுத்து என்ன பண்றதுன்னு ஒரு திட்டமும் இல்லாம காத்து வாக்குல போற கருவாடு மாதிரி வாழ்க்கைய ஓட்டுறது. ஒரு நல்ல மனுஷனுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், நாளைக்கு என்ன செய்யணும்னு ஒரு தெளிவு இருக்கும். எட்டு, மனசுக்கு ஆறுதலா இருக்குன்னு கெட்ட பழக்கத்துல மூழ்கிறது. சும்மா குடிச்சிக்கிட்டே இருக்கிறது, கண்டதை பாக்குறது, போன்ல கேம் விளையாடுறதுன்னு சின்ன சின்ன தற்காலிக சுகத்துக்காக வாழ்க்கைய அழிச்சிக்கிறது. கஷ்டத்தை ஃபேஸ் பண்ண பயந்துகிட்டு இந்த மாதிரி விஷயத்துல ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறது. ஒரு நல்ல மனுஷன் கஷ்டத்தை பார்த்து ஓட மாட்டான், நெஞ்ச நிமிர்த்தி நிப்பான். ஒன்பது, செயல்ல காட்டாம வாயில வடை சுடுறது. நான் அப்படி பண்ண போறேன், இப்படி சாதிக்க போறேன்னு சும்மா வெட்டி பேச்சு பேசிட்டு செயலை பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. சில பேர் பேசுறதே ஏதோ செஞ்சு முடிச்ச மாதிரி ஒரு ஃபீலுக்கு தான். ஆனா ஒரு உருப்படியான மனுஷன் அதிகமா பேச மாட்டான். அவன் செஞ்ச வேலை ரிசல்ட்ல பேசும். பத்து, நான் மாறவே மாட்டேன்னு கிணத்து தவளையா இருக்கிறது. இதுதான் எல்லாத்தையும் விட மோசம். என் குணம் இப்படித்தான், இனிமேல் என்ன மாத்திக்க முடியாதுன்னு சொல்லி தன் தப்பையே ஒரு கவசமா பயன்படுத்திக்கிறது. முன்னேறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணுங்கிறதுக்காக இருக்கிற இடத்துலயே உட்கார்ந்துடுறது. நீங்க உங்களையே மாத்திக்கலனா காலம் உங்களை ரொம்ப பின்தள்ளிடும். இதுல ஏதாவது உங்ககிட்ட இருந்தா இப்ப கவலைப்படாதீங்க. தப்பு பண்றது மனுஷ இயல்புதாங்க. ஆனா அதை திருத்திக்கிறது தான் மனுஷனுக்கு அழகு. உங்களுக்கு நீங்களே நேர்மையா இருங்க. இந்த பலவீனமான பழக்கங்களை விட்டுட்டா உங்களுக்கே நல்லது. நாளையிலிருந்து ஒரு புது மனுஷனா மாறுங்க. உங்களையே நீங்க பார்த்தா ஒரு mariyathai வரணும். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழுங்க.